இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உலக நாடுகளை தனது உள்ளங்கையில் வைத்து மிரட்டிய கொரோனா வைரஸ் நோய்க்கு தற்காப்பு தடுப்பு மருந்தாக உலகம் முழுவதும் பல்வேறு தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தீவிர ஆய்வுக்கு பின்னர் மக்களுக்கு செலுத்தப்பட்டன. இந்தியாவில் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா நிறுவனத்தின் கோவிஷீல்டு தடுப்பூசியும் பாரத் பயோடெக்கின் கோவாக்சின் தடுப்பூசிக்கும் ஒன்றிய அரசு அனுமதி அளித்த நிலையில் நாடு முழுவதும் பொதுமக்களுக்கு மூன்று டோஸுகள் கோவிஷீல்டு அல்லது கோவாக்சின் தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசியால் ஏராளமான உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக பிரிட்டன் மற்றும் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த பன்னாட்டு நிறுவனமான AstrzaneCA மீது இங்கிலாந்து நாட்டு நீதிமன்றத்தில் ஐம்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகள் தொடர்பான பதிமனு தாக்கலில் தங்கள் நிறுவனத்தின் தடுப்பூசிகள் காரணமாக சிலருக்கு அரிதான சில பக்க விளைவுகள் ஏற்படலாம், அதாவது டிடிஎஸ் எனப்படும் பக்க விளைவுகள் வரலாம். இந்த டிடிஎஸ் மூலம் இரத்த உறைவு மற்றும் குறைந்த இரத்த பிளேட்லெட்டுகள் உற்பத்தியும், கடுமையான தலைவலி, வயிற்றுவலி, கால் வீக்கம், மூச்சு திணறல் மற்றும் நரம்பு தளர்ச்சி ஏற்பட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என AstrzaneCA நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆஸ்ட்ராஜெனிகாவின் ஒப்புதல் வாக்குமூலத்தால் இந்தியர்கள் உள்ளிட்ட தடுப்பூசியை செலுத்திக் கொண்ட உலக நாடுகளின் மக்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களில் எவ்வித உள்நோய்கள் இல்லாமல் இளவயதினர் மாரடைப்பால் உயிரிழந்தனர். அதற்கு கொரோனா தடுப்பூசியே காரணம் என மருத்துவ வல்லுநர்கள் குற்றம் சாட்டினர். ஆனால் ஒன்றிய சுகாதார அமைச்சர் மனசு மாண்டவியா மாரடைப்புக்கும் தடுப்பூசிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என மழுப்பினார். இந்த விவகாரம் தொடர்பாக பிரதமர் இதுவரை எந்தவித கருத்தும் தெரிவிக்காமல் இருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மோடி கருத்து தெரிவிக்காததுக்கு ஒரு முக்கிய காரணம் உள்ளது. என்னவென்றால், தேர்தல் பத்திரம் மூலம் கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசி தயாரிப்பு நிறுவனமான சீரம் ஆஃப் இந்தியா நிறுவனத்திடம் பாஜக ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நன்கொடை பெற்றுள்ளது. இதனால்தான் இந்த பிரச்சனை தொடர்பாக மோடி அரசு அமைதியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.